சுஜிதா பிரதாபன் பிரபல அழகுக்கலை நிபுணராகவும் சர்வதேச அளவில் புகழ் பெற்றவராகவும் திகழ்கின்றார். இவர் இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர். ஆனால் தற்போது பல ஆண்டுகளாக பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் வசித்து வருகின்றார். இவர் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களிடையே மிகவும் பிரபலமான கலைஞராக உருவெடுத்துள்ளார். சுஜிதா திறமையான அழகு கலைஞர் மட்டுமல்லாமல் சுஜி மேக்கப் அகாடமி நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் முதன்மை அழகு கலை நிபுணராகவும் திகழ்கின்றார். சுஜி மேக்கப் அகாடமி மூலம் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மாணவர்களுக்கு மணப்பெண் அலங்காரம், சிகை அலங்காரம் மற்றும் சேலை கட்டுதல் போன்ற கலைகளை ஆன்லைன் மற்றும் நேரடி வகுப்புகளை நடாத்தியும் கலைகளை கற்றுக் கொடுக்கும் சிறந்த ஆசிரியராகவும் விளங்குகின்றார். தெற்காசிய திருமணத்துறையில் சிறந்த அழகு கலை நிபுணருக்காக பெஸ்ட் MakeupArtist அவார்ட் 2020 என்ற விருதினை வென்றுள்ளார்.